ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்தியான குழிப்பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நான் இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அளந்திருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்க்குறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதில் நான் ஒரு கேரட் வந்து நல்லா பொடியாக துருவி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். இப்போ கேரட் இதோட சேர்த்துட்டு நான் இதில் ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நட்ஸு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இப்போ இதில் நான் இனிப்புக்காக ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்க்கலாம், உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். ஆப்ப சோடா ரெண்டு பிஞ்சு போல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தயிர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு முட்டை கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ குழிப்பணியாரக்கல்லில் கொஞ்சமாக நெய் விட்டு இதை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். நெய்யில் சுட்டு எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவையெல்லாம் ஊற்றிட்டு இதை மூடி போட்டுறணும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து திருப்பி விடணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சுவையான கேரட் நட்ஸ் குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபியாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.